அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்கள், உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்ஷமங்கள் பார்த்தா தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய கணிதம், அதாவது ஸ்புட்டம் போட்டு கணிக்கிறதுன்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தையே போட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷத்து வரைக்கும் எல்லா ஜாதகங்கள்லையுமே பிழை இருக்குது. Almost eighty percent of the ஜாதகங்களில் பிழை இருக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸாக்டாக பலன் சொல்ல முடியும். யாரெல்லாம் கன்சல்டேஷன் வேணுமோ ஃபோன் கன்சல்டேஷன்லேயும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணிங்கன்னா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட்டான்னு பேசிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, துவாதசி திதி, வளர்பிறை, விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீரில் தேன் ஊற்றி சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஆக்சுவலாக யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னமாக சிம்மத்திற்கு நன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் தனுசுவிற்கு நன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் மேஷத்துக்கு நன்றாக இருக்கிறது. ஹெல்த்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா Kadagam, விருச்சிகம், மீனம். பிரச்சனை வம்பு தும்பு சண்டைகளுக்குள்ள போகாமல் இருக்கக்கூடிய ராசிகள் போகக்கூடாது, அதனால சொல்றேன். மிதுனம், துலாம், கும்பம். யாரெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எடுத்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது சாட்சாத் சிவபெருமானுடைய நட்சத்திரம், ராகுவுடைய தன்மை. ராகுவும் செவ்வாய் வக்கரமடைஞ்சு குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரமாகிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மொபைலில் பேசுறது, ஃபோனில் பேசுறது, வண்டி வாகனங்களில் போகும் பொழுது எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் சின்ன பிரச்சனைகள்லாம் வரலாம், கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எண்ணங்கள் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சினால் மட்டுமே பிரச்சனையாகக்கூடிய நாள். எந்த அளவுக்கு பேச்சு வந்து நிதானமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்லது. அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், அவங்க இப்படி இவங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பேசாதீங்க. அன்னெசரி வார்த்தைகள் உபயோகிக்காமல் எது தேவையோ அது மட்டும் நீங்கள் பேசுனீங்கன்னா போகிறோம். இன்றைய நாள் குடும்பத்தில் ஹார்மனி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஏதோ யதார்த்தமாக பேசுகிற மாதிரி என்னமோ இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசுவாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எண்ணங்களே விரோதமாக இருக்கும். நம்ம எப்படி அவனை விடலாம், நம்ம ஏன் அவனை விடணும் இப்படிலாம் தோணும். ஹெல்த்தும் பார்த்துக்கணும். அதுவும் ஆண்கள் ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. தேவையில்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களாம் பகைச்சிக்காமல் நாளைக்கு காலைல வந்தால் சாப்பாடு போடணும் உங்களுக்கு. அதனால் இந்த நாள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேபிட்லாம் இருக்கும். அவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த நாளில் செலவு பண்ணாமல் இருந்தால் போர் அடிச்சிடும். அதே மாதிரி இங்கே ஏறுறது பஸ்ஸு இன்னொரு இடத்துக்கு போய் இறங்குறது, மாதிரி அங்கே ஏறுறது இங்கே வர்றது, ஒரு வேலையும் இருக்காது, சும்மா இதை மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி போகிறவங்களாம் கொஞ்சம் ஃபீல் ஃபீல் பண்ணி இருக்கேன். ஏன்னா நிறைய பிரச்சனை தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு பயணங்களில் கவனமாக இருங்க. எதையும் தொலைச்சிடாமல் பார்த்துக்குங்க. மெயின் விஷயமே அங்கே தான் இருக்குது. தொலைக்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி ஹெல்த்லேயுமே இந்த நாள் கொஞ்சம் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான மனசார வணங்குங்க, பிரச்சனைகள் கம்மியாகும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லார்ஜ் ஸ்கேல்னு சொல்லுவோம். எந்த பண்ணாலும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு எண்ணம். இது எப்படின்னா எதெல்லாம் விட்டுட்டீங்களோ, எதெல்லாம் முடிக்காமல் ஹோல் இருக்கோ அதெல்லாம் இன்றைய நாள் முடிப்பீங்க. ரொம்ப நாள் முன்னாடி ஒரு நண்பர் பேசியிருப்பார், அதுக்கப்புறம் அவர் பேசியிருக்கவே மாட்டார். இப்போ அந்த நண்பர் மறுபடியும் வருவார். ஸோ அவர் மூலியமாக ஒரு காரியத்தை நீங்கள் ஜெயித்து கொள்ளக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வேலை, முக்கியமான இடத்துக்கு சென்று வருவது, ஒரு வேலைக்காக ஒரு முக்கியமான விஷயத்தை முடிக்கணுங்கிறதுக்காக அண்ணன் தம்பிகளோட சேர்ந்து ஒரு இடத்து பண்ணுற ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வேலைக்கு போகக்கூடிய இடத்துல கொஞ்சம் தாமதமாகலாம், இல்லை ரெண்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை அதை செஞ்சு அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கிற மாதிரியும் வரலாம். பேச்சில் மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் காட்டுவது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, ஷார்ட் டெம்பர்டாக இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும், அதை மட்டும் பாருங்கள். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, அது முடியாது. பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சந்தன நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக கவனமாக செல்ல வேண்டும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் மற்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக பார்த்துங்க. எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டீங்களா, ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு பார்த்துக்கிறது நல்லது. சில பேருக்கு உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்கணும்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா நீர் மோர் சாப்பிடுவது ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய அந்யோன்யம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுலேயுமே கோபமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம், எப்போவோ நடந்த ஒரு விஷயத்தை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இன்றைய நாள் பேசுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானம்னா அது காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு. எதை ட்ரிகர் பண்ணணும்னா எண்ணங்களை தான் ட்ரிகர் பண்ணும். ஸோ எண்ணங்கள் கண்ட்ரோல் இருக்குன்னா நம்ம பேச்சு கண்ட்ரோல் இருக்கணும், அதனால் சண்டை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் கவனமாக செல்லக்கூடிய நாள். நீங்கள் அக்கம் பக்கத்து வீட்டாருன்னு கூட நல்ல ஒரு நட்பாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை ஆணாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தையுமே அதிகமாக நம்ம ட்ரை பண்ணோம்னா அது செட் ஆகாது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வரல, அதுக்கப்புறம் அவங்க நம்ம கூட பேசலைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. இன்றைய நாளை பொறுத்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுத்துவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் கருண் சிவப்பு நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு சமைக்கக்கூடிய நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சூட்டு காயங்கள்லாம் படாமல் பார்த்துக்கணும். இடது கையில் படுறதுக்கு சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாரெல்லாம் இன்றைய நாள் வந்து நாய்க்குட்டிக்கு சாப்பாடு போடுறேன், நாய்க்குட்டியை நல்லா கழுவி விடுறேன்னு சொல்லி என்னமோ பண்ணி லாஸ்ட்டில் அதுக்கும் ஒன்றுக்கும் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் தூரமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வீடு போய் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த வீடு வாங்கலான்னு எண்ணம். இல்லை ஒரு வண்டியை போய் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த வண்டி வாங்கலான்னு எண்ணம். ஆனால் கையில் பணம் இருக்காது, அப்போ வந்து சரியாக இருந்திருக்காது. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா அது ஓகே வாங்கிடலாங்கிற மாதிரி எண்ணம். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலேயே செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதோ பழைய விஷயங்கள் இன்றைய நாள் அமையக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சகோதர சகோதரியுடைய தேவையில்லாம பிரச்சனை, தேவையில்லாம கருத்து வேறுபாடு. அவங்க சொன்னது ஒன்று, நீங்க நினைக்கிறது ஒன்று. ஏன் இப்படி நெகட்டிவாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, வக்கரம் பெற்றக்கூடிய செவ்வாய் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவார். இன்னொன்று ராசி லக்னத்திலே சுக்கிரன் படு ஸ்ட்ராங்காக வேற உட்காந்துருக்கார். அதனால் நானுங்கிற எண்ணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பணம் காசுக்கும் தட்டுப்பாடு கிடையாது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க எந்த விஷயத்தையுமே பொறுமையாக செயல்படுத்துவது, எந்த விஷயத்தையுமே பிளான் பண்ணி ஜெயிக்கிறது நல்லது. ஸோ நிறைய விஷயங்களில் நீங்கள் எடுத்த காரியங்களாட்டம் செய்கிற விஷயங்களாட்டம் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி அவன் துரோண கொண்டு வந்தது. ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.